காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் Astro sai selvam, மதுரை.
ஓம் சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற புதிய வரலாறு டிவி மற்றும் Astro sai selvam YouTube நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய மாலை வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, பெண் ஜாதகத்திலே சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தால் திருமண தோஷமா? அப்படித்தான் நிறைய இடத்துல ஒரே வார்த்தையில் பதில் சொல்கிறாங்க. திருமண பொருத்தம் நம்ம சரியாக பார்த்து விட்டாலுமே சூரியன் செவ்வாய் சேர்ந்து விட்டாலே இது தோஷம்னு வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஜோதிடர்கள் கூட அப்படி சொல்லிடுறாங்க. ஆனால் அது ஒரு வார்த்தையில் பதில் சொல்லக்கூடாது, அது பெரிய தவறாகும். சூரியனுடைய நிலை, செவ்வாயுடைய நிலை, எந்த ராசியில் சேர்ந்திருக்காங்க, அந்த ராசி அதிபதி எங்கே இருக்கார், லக்கணத்துக்கு ரெண்டு பேரும் நல்லவங்களா கெட்டவங்களா, எத்தனை ஈக்குவேஷன் இருக்குது, அதையெல்லாம் பார்க்காம ஒரே வார்த்தையில் சொல்லக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு பதிவை பன்னெண்டு லக்கணங்களுக்கும் போடுறதா இருக்குது. மேசத்துக்கும் ரிஷபத்துக்கும் ஏற்கனவே போட்டாச்சு. இப்போ மிதுனத்துக்கு போட போகிறோம். மிதுன லக்கணத்துக்கு செவ்வாய் வந்து கடும் பாவி, ஆறாம் இடம் கடன், ருணம், ரோகம், நோய் இதைகளை தரக்கூடிய ஆறாம் இடத்திற்கும் லாபத்தை தரக்கூடிய பதினோராம் இடத்துக்கும் அதிபதி இந்த செவ்வாய். அப்போ சூரியன் வந்து மிதுனத்துக்கு நட்பு கிரகம். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தால் என்ன பலனுங்கிறத கொஞ்சம் கவனமாக தான் பார்க்கணும். அதை நம்ம இதில் விளக்கியிருக்கேன். பெண் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் சேர்வது திருமண தோஷமா? மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் ஆறாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்குரியவர். இது வந்து பாவக்கிரகம். புதனுக்கு செவ்வாய்க்கு ஆகாத கிரகம். புதன் அறிவு, செவ்வாய் ஆத்திரம். இப்போ இந்த இடத்துல லக்கணத்தில் இருக்குது. அப்போ ஆறாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்தில் இங்கே இருக்குது. ஆறாம் இடம் தொடர்புன்னு எடுத்துக்கிறணும். செவ்வாய் இங்கே இருக்கிறது முன்கோபம். கண்டிப்பான முறையில் மிதுனத்தில் செவ்வாயும் சூரியனும் இருக்கும் பொழுது கண்டிப்பாக கோபக்காரராக இருப்பார். இது ஒரு குறை. ஆனால் குரு சுக்கிர கிரகம் பார்த்து விட்டால் அது இருக்காது. சனி பார்த்தால் ஆளை, அதாவது குணக்குறைவினை கண்டிப்பாக சொல்லிடலாம். அது உறுதியான தகவல். ஆனாலும் சகோதரரை, மூத்த சகோதரரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சகோதரரையும் பிடிக்கும். சூரியன் இங்கே இருக்கிற தலைமை பண்பு இருக்கும். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. பொதுவாக குரு பார்த்துட்டா நன்மை, சனி பார்த்துட்டால் தீமை, ராகு சேர்ந்தால் தீமை அப்படின்னு எடுத்துக்கிறோங்க எல்லாத்தையுமே. இரண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய், ஜாதகரே அதிகாரமாக பேசுவார். அதே மாதிரி மனைவியுமே ரெண்டாம் இடம் குடும்ப அமைப்புன்னு வரும்போது மனைவியுமே அந்த அதிகாரமிக்கவராக வரலாம். வருமானம் அந்த செவ்வாய் அங்கே இருந்து சூரியனும் அங்கே இருந்தால் ஆறாம் அதிபதி ரெண்டில் இருக்கார் அப்படின்னு கண் நோய்கள் வரலாம், கண்ணாடி போடக்கூடிய அமைப்புகள் வரும். அதை ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறணும். குரு பார்த்தால் நன்மை, சனி பார்த்தா கெடுதல். மூன்றாம் இடம் செவ்வாய். மூணில் வந்து சகோ காரகோநாசஸ்ன்னு அர்த்தம். அதாவது காரக கிரகம் அங்கேயே இருக்கிறது கெடுதல் அப்படின்னு சொன்னாலும் தேகஸ்தானம் சூரியனும் செவ்வாயும். ஓரளவு சூரியன் வந்து உயரம் கம்மி, செவ்வாய் வளர்த்தி, அப்போ நடுத்தர அமைப்பாக இருப்பார். அது போகஸ்தானம். செவ்வாய் இருப்பது வந்து கொஞ்சம் வீரியமாக இருக்கும், முயற்சிகள் நன்று தீவிரமாக இருக்கும். சனி பார்த்தால் அத்தனையும் போச்சு, குரு பார்த்தால் நன்மை. நாலாம் இடம் சூரியன் செவ்வாய். நாலாம் இடம் சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் பாவக்கிரகங்கள் இருக்கக்கூடாது. செவ்வாய் சூரியன்னா உஷ்ணமான அமைப்புகள், உஷ்ண தேகங்கள் கண்டிப்பாக இருக்கும். தாய் அதிகாரமாக இருப்பார். கல்வி வந்து அந்த செவ்வாய் இந்த துறையில் உள்ள மருத்துவம், ரியல் எஸ்டேட், இந்த மாதிரி மருத்துவம், இன்ஜினியரிங் போன்ற அமைப்பு இருக்கும். குரு பார்த்தால் அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். சுபத்தன்மை பாவத்தன்மையாக இருந்தால் அது வந்து இருக்காது. நாலாம் இடம் பாதிக்கப்படும். அஞ்சாம் இடத்துல சூரியன் செவ்வாய். ஆறாம் அதிபதி அஞ்சு, அதாவது ஆறுக்கு பன்னெண்டில் மறைந்திருந்தாலும் அங்கே வந்து ஐந்தாம் பூர்வ பிள்ளைகளோட அமைப்பில் அவர்களை வந்து நம்ம கவனமாக டீல் பண்ணணும். ஏன்னா எதிரியாக கூடுற அமைப்பு வரும். அது எல்லாத்துக்கும் வராது. கிரக அமைப்புகளை பார்க்கணும். அதனால் ஒரு வாரத்தில் பதில் இருந்தாலும் சொல்லலாம். ஐந்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சிந்தனை பூராமே பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பாவக்கிரகங்கள் கூடாதுங்க. அதே மாதிரி ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த மாதிரி திரிகோண ஸ்தானங்களில் பாவக்கிரகங்கள் இருக்கவே கூடாது. இருந்தால் சுபக்கிரகங்கள் பார்வை இருக்க வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஐந்துங்கிறது வந்து சிந்தனை ஸ்தானம். அங்கே வந்து இது இருக்கிறது தவறு. ஐந்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கக்கூடாது. அதாவது ஆண் வாரிசுக்கு தடை அப்படின்லாம் வரும். ஆறாம் இடத்துல சூரியன் செவ்வாய், எதிரி கிரகம் அங்கேயே இருக்குது, நோய் கிரகம் அங்கேயே இருக்குது. வியாழன் எதுவும் பார்த்து விட்டால் நல்ல வேலை அமையும், ஆறாம் பாவம். இல்லைன்னா நோய் தாக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது. நம்ம எல்லாத்தையுமே பார்க்கணும். அந்த தசை வரணும், நல்லதோ கெடுதலோ. அடுத்து ஏழாம் பாவத்தில் சூரியன் செவ்வாய், ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கார் அப்படின்னு அர்த்தம். அப்போ மனைவி வந்து கொஞ்சம் எதிர்த்தன்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். சுக்கிரனோட நிலையை வைத்து சொல்லணும். அப்படியே வந்தாலும் நம்ம அனுசரித்து போகக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏழாம் இடத்தில் சூரியன் செவ்வாய் இருக்கிறது நண்பர்கள், மனைவி இந்த மாதிரி அமைப்பு கொஞ்சம் அதிகாரமிக்கவர்களாகத்தான் அமைவார்கள். எட்டில் சூரியன் செவ்வாய், உச்சம் செவ்வாய் இங்கே. இப்போ எட்டாம் இடத்துல செவ்வாய் உச்சமாக இருக்கிறது வந்து பாவத்தன்மையாக இருந்தால் அடிபடுதல், ஆரோக்கிய கேடுகள் எல்லாமே ஏற்படும். ஆறாம் அதிபதி எட்டில் மறைந்து எட்டுக்கு போனால் நல்லதுன்னு ஏற்கனவே சொல்லி வச்சுருக்காங்க, அது தவறு. ஆறாம் அதிபதி எட்டில் வர்றது கடும் தோஷம். அப்போ இந்த ஆறாம் இது நோய் ஸ்தானாதிபதி ஆரோக்கியத்தில் இருக்காருன்னு அர்த்தம், கெடுதல் தான். நல்ல கிரகங்கள் பார்த்தா நல்லது, தீய கிரகங்கள் பார்த்துச்சுன்னா கெடுதல். எட்டாம் இடம் வெளியூர் வெளியிலுக்கு போய் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். எட்டாம் இடத்துல வந்து வெளியில் சென்று அடிபடுதல், மேலிருந்து கீழே விழுதல், இந்த மாதிரி பலன்கள்லாம் வரும். சுபகிரகங்கள் பார்க்குதான்னு நம்ம ஜாதகத்தை ஆராயணும். ஒன்பதாம் இடத்துல சூரியன் செவ்வாய், காரகோணாசஸ் இல்லை இங்கே, ஏன்னா செவ்வாய் கூட இருக்கார். இப்போ ஆறாம் அதிபதி ஒன்பது இருந்தால் தந்தையோட விரோதம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது. அப்போ சூரியனுடைய ஒன்பதாம் அதிபதி அந்த சனியுடைய நிலையை வைத்து நம்ம சொல்லணும். சுபக்கிரகங்கள் பார்த்து விட்டால் கெடுதல் இல்லை, சனி இருந்தால் இந்த பாவத்தன்மை கூடும். பத்தில் வந்து சூரியன் செவ்வாய், திக்பலம் வந்து நல்லது தான், அரசு அமைப்புகளுக்கு நெஞ்சுறுதி எல்லாமே ஏற்படும். ஆனால் ரெண்டு சுபகிரகங்கள் இருக்கிற தவிர ரெண்டு கிரகங்கள் திக்பலம் பெறுவது அதிகமான வீ பலம் ஏற்பட்டால் அது அது கெடுதல்ங்கிற அமைப்பில் சூரியனும் செவ்வாயும் தான் அங்கே இருக்கணும். அதை நம்ம பார்த்துக்கணும். அப்போ சனியோட நிலையை வைத்து நம்ம சொல்லணும்.
தொழில் அந்த ரியல் எஸ்டேட் போன்ற அமைப்புகளில் வரலாம். சூரியன் மெயின்டெனன்ஸ் இந்த மாதிரி அமைப்புகளில் வரலாம். ஆனால் திக்பலம் ரெண்டுமே அடையக்கூடாதுங்க. அது ஒரு கவனமான பார்த்துக்கணும். பதினொன்றில் சூரியன் செவ்வாய், பதினொன்று வந்து மூத்த சகோதரம். மூத்த சகோதரத்தால் நமக்கு லாபம் கிடைக்கும். பதினொன்றில் எல்லா கிரகமும் இருக்கலாம், அது எந்த கெடுதலும் இல்லை. ஆனால் அது செவ்வாயே அந்த இடத்துக்குரியவர் தான். சனி பார்த்து விட்டால் கெடுதல், குரு பார்த்தால் நன்மை. அப்புறம் மிதுனத்துக்கு வந்து சனி நல்லவர்னாலுமே கெடுதல் கெடுதல் தாங்க. சனியுடைய பார்வை எப்போவுமே ஒன்று கெடுக்கும், பயங்கரமாக கெடுக்கும், அல்லது நல்லது செய்யாத அளவுக்கு இருக்கும். அவ்வளோதான் அவனுடைய நிலை. பன்னெண்டாம் இடம் வந்து சுப செலவு செலவுகள் பண்ணக்கூடிய இடம். அங்கே வந்து கடுமையான இந்த பாவக்கிரகங்களில் ஆறாம் அதிபதி பன்னெண்டில் இருந்தால் தூக்கம் கெடும், வியாதிக்காக செலவழிக்கக்கூடிய தன்மைகள்லாம் வரும். ஆனால் ஒரு வார்த்தையில் பதில் இல்லை. சனி பார்த்தால் கெடுதல், குரு பார்த்தால் நன்மைங்க. இப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கிறணும். உங் நீங்களே ம மிதுன லக்னத்தில் உங்கள் பிள்ளைகள் இருக்கலாம். அந்த ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து தான் முடிவு பண்ணணும். ஜோதிடர்கள் சொல்கிறாங்கன்னு சூரியன் செவ்வாய் சேர்ந்து விட்டாலே இப்படி செய்கிறது வந்து சாஸ்திர விரோதம், அது அவநம்பிக்கையை தரும். உங்கள் ஜாதகத்தை பார்த்துன்னு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா ஜாதகத்தை பலன்களை வந்து குறைந்த கட்டணத்தில் தெளிவாகவே நம்ம சொல்லிடலாம். அந்த தசை வருகிறதாங்கிறத சொல்லலாம். நான் பலன் சொல்லும்போது அதை வந்து பல இடங்களில் நீ கேட்டுட்டு இந்த யூடியூப்பையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஜோதிடத்தில் தெளிவு பிறக்கும். அதனால தான் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த என்னுடைய புதிய வரலாறு Astro sai selvam யூடியூப்பை இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோக்கள் வரும்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு வர்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். கட்டண முறையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக நான் கிரக விளக்கத்தோடு பதில் சொல்கிறேன். நாளைக்கு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது ஜோதிஷ ஆச்சாரியா ஜோதிஷ பானு, மதுரை சாய் செல்வம். நன்றி.